என்னதான் இவனுங்க நெகட்டிவ் விமர்சனங்களை பரப்புனாலும் கூலி திரைப்படத்தோட அந்த வசூல் அப்படிங்கிறது அது மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதுவும் வீக் டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. எழுபது டு எண்பது பர்சன்ட் வீக் டேஸ்லேயே ஆக்குபென்சி கிடச்சிட்ருக்கு கூலி திரைப்படத்துக்கு. அதுவும் இப்போ ஒரு வீடியோ ஒன்று வெளியாகிருக்கு பாருங்கள். இன்றைக்கி ஈவினிங் ஷோக்கு வந்து இந்த கூலி திரைப்படத்துக்கு வந்த கூட்டம் தான் இது. யார் என்ன தான் நெகட்டிவாக விமர்சனம் பண்ணாலும் கூலி படத்தோட வசூலை கொஞ்சம் கூட குறைக்க முடியல. கூலி படத்தோட வசூல் கொஞ்சம் குறைஞ்சதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், அது வந்து யூஏ சான்றிதழ் இல்லாமல் ஏ சான்றிதழ் வழங்கினது மட்டும்தான். ஏன்னா அதனால் மட்டும்தான் ஃபேமிலி ஆடியன்ஸ் வர்றது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வருவாங்கல்ல, அது மட்டும் கொஞ்சம் தடைப்பட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு பர்சன்ட் வசூல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. மற்றபடி கூலி திரைப்படத்தோட வசூல் அப்படிங்கிறது டாப்பில் போயிட்டுருக்கு, ஜெட் வேகத்தில் போயிட்டுருக்கு. முதல் நான்கு நாட்களில் நானூற்றி நான்கு கோடி. அதன் பிறகு அடுத்த வாரம் சன் பிக்சர்ஸ் மீண்டும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போது எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து அஃபிஷியலாக தெரியும்.